கள் என்பது ஒரு உயிரூட்டம் மிகுந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சமச்சீரான ஒரு எளிய உணவு. பல வகையான சத்துக்களையும் ப்ரோபயாட்டிக் குணங்களையும் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லை கேரளா அரசாங்கம் உச்சநீதிமன்றத்திலே வாதிட்டு இந்த கள் என்பது ஒரு உணவுப் பொருள் அப்படிங்கிற வாதத்தை கேரளா கவர்மெண்ட்டு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் முன் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் கள் தடை வந்து முப்பத்தி ஏழு வருஷமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய பனையேறிகளும் விவசாயிகளும் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கள் வந்து ஒரு முழுமையான ஒரு உணவுப் பொருள், இது எங்களுடைய பண்பாட்டு உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் கள் ஒரு சாராயமோ ஒரு போதைப் பொருளோ அல்லது மதுபானத்திற்கு மாற்று பொருளோ அல்ல, இது ஒரு பூரணமான ஒரு உணவு அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். பனைமரம் வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில மரம், கள் நம்மளுடைய பண்பாட்டு உரிமை. அந்த உரிமையை மீட்கிறதுக்காக பத்து மாவட்டங்களில் பனையேறிகள் சார்பில் கள் இறக்கி விற்கக்கூடிய அறப்போராட்டம் வந்து சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி பனை வாரியம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கத்தால் ஒரு வாரியம் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் பனை மரத்துக்கும் கல்லுக்கும் ஒரு சிலர் ஜாதி சாயம் வந்து பூசுவது வந்து ஒரு தவறான ஒரு விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். அது வந்து ஒரு ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா இன்றைக்கி பல்வேறு சமூகங்கள் வந்து இந்த பனை சார்ந்த தொழில்களை வந்து செ செஞ்சிட்ருக்காங்க. கல் இறக்குவது உள்பட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைஞ்சு சமூகங்களுக்கு மேற்பட்டவர்கள் கல்லை பனை சார்ந்த தொழில்களை அவங்க வந்து முன்னெடுத்து செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்டவர்களுக்கான அடையாளம் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒட்டுமொத்த தமிழ் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பண்பாட்டு உரிமை. கல்லை பற்றி உண்மைக்கு முரணாக அவதூறு கருத்துக்களை ஒரு சில அரசியல்வாதிகள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா விசிகாவை சார்ந்த திருமாவளவன், வன்னியரசு, எம்பி ரவிக்குமார், அதுக்கப்புறம் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி, அவருடைய மகன் ஷியாம் கிருஷ்ணசாமி, தமிழக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த வேல்முருகன், அவங்கெல்லாம் கல்லை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். கள் ஒரு சாராயத்திற்கு ஒப்பானது, இது வந்து ஒரு கஞ்சாவுக்கு நிகரானது, இதுவும் ஒரு மது இதுவும் ஒரு மது வகையை சார்ந்தது, இது ஒரு போதை தரக்கூடியது, இது ஒரு விஷம், கல்லில் சத்துக்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி உண்மைக்கு மாறான அவதூறான தவறான செய்திகளை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் எந்த அடிப்படையில் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத ஒரு கடிதம் வாயிலாக அவங்களுக்கு கேட்டு நாங்கள் நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கடிதம் வந்து அவங்களுக்கு அனுப்ப போகிறோம். எந்த தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் அதை சொல்லியிருக்கீங்க, எந்த ஆய்வின் அடிப்படையில் நீங்கள் கல்லை பற்றி தவறாக பேசியிருக்கிறீர்கள் அப்படின்னு நம்ம ஒரு கடிதம் வாயிலாக அவங்ககிட்ட கேட்குறோம். அவர்கள் வந்து அந்த கடிதத்தை அந்த கடிதத்திற்கு பதில் சொல்கிற சொல்வதற்கு அவங்க கடமைப்பட்டிருக்காங்க. அதுதான் வந்து ஏன்னா வந்து மக்களுக்காக அரசியல் களத்தில் நிற்கக்கூடியவர்கள் மக்கள் பிரச்சனையை அவங்க பிரதிபலிக்கணும். இது வந்து ஒரு தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரச்சனை, அவர்களினுடைய ஊட்டச்சத்து சார்ந்த ஒரு பிரச்சனை, பனையேறிகளினுடைய வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனை. இதில் வந்து அவங்க கவனத்தோடு கல்லை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு நாங்கள் நாங்கள் அவங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். அதாவது அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது, இப்போது நாங்கள் வந்து கல்லை தடை செய்கிறதுக்கான உரிமையோ இல்லை கல்லுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய உரிமையோ அரசாங்கத்துக்கு கிடையாது. அதை வந்து நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஏன் அப்படின்னா கல் தடை செய்யப்பட்டிருக்கிறத வந்து இது ஒரு அநீதியானது, இது ஒரு தவறானது, இது ஒரு நியாயமில்லாத ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம். உங்களுடைய தடை அப்படிங்கிறது சட்டப்பூர்வமாக இருந்தாலும் கூட எந்த அடிப்படையில் அந்த தடை நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் அவர்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். மக்கள் எல்லாருமே வந்து அதை சிந்திச்சு பார்க்கணும். அவங்க சொன்ன ஒரே ஒரு காரணம் என்னென்னா, எங்களால் கலப்படத்தை வந்து கட்டுப்படுத்த முடியல, அதனால வந்து நாங்கள் தடை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நாங்கள் கேட்குறது, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் அனுமதி கேட்கல, கல் தடை நீக்க சொல்லி அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்கல. இது எங்களோட இது எங்களுடைய உரிமை, நாங்கள் இறக்கி நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதே வந்து கல் இறக்கி விற்கக்கூடிய அறப்போராட்டம்ங்கிற பேரில் நம்ம அதை பண்ணுறோம். இந்த போராட்டம் ஒரு பத்து மாவட்டங்களில் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. காவல்துறையினுடைய அடக்குமுறை, ஒடுக்குமுறை, போலியான விஷச்சாராய விஷக்கல் வழக்குகள், லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பனையேறிகள் சட்ட விழிப்புணர்வு பெற்று கல்லை பற்றிய சரியான புரிதலோடு அவங்க இயங்கிட்டு இருக்கிறாங்க. இனி இந்த கல்லை வந்து தடுக்கவே முடியாது. ஒரு அப்படி தடுக்கிறதுக்கு உங்ககிட்ட நியாயமான காரணங்கள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம். அதே மாதிரி சேலம் மண்டல பனை தென்னை பாக்கு மரம் ஏறும் தொழிலாளர் நல சங்கத்தின் சார்பில் ஒரு பத்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையை நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதில் என்ன அப்படின்னா, கல்லில் சத்துக்களே இல்லை, கல் இறக்குவது தவறு, கல் குடிப்பது உடல் நலனுக்கு கேடு அப்படின்னு சொல்லி அறிவியல் பூர்வமாக யார் நிரூபித்தாலும் அவங்களுக்கு நாங்கள் பத்து லட்சம் ரூபா பணம் தர்றோம். எங்களுடைய போராட்டத்தை கைவிட்டுக்கிறோம். எங்களுடைய போராட்டம் என்பது கல் தடை நீக்கிறதுக்காக கிடையாது. எங்களுடைய போராட்டம் என்பது எங்களுடைய மனித உரிமைகளை பாதுகாத்துக்கிறதுக்காக. இந்த நாட்டினுடைய, நாங்கள் இந்திய நாட்டினுடைய குடிமக்களாக இருக்கிறோம். எங்களுடைய மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த உரிமைகளை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் கல் இறக்கி விற்கக்கூடிய போராட்டம் பண்ணுறோம். கல் தான் இருக்கிறோம், இதில் இருக்கிறது கல் தான். இது மனித நுகர்வுக்கு உகந்ததல்ல அப்படின்னு யார் நிரூபித்தாலும் அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கறதுக்கு நாங்கள் தயார். அது மருத்துவராக இருந்தாலும் சரி, விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, நாங்கள் இதை முன் வச்சு தான் நாங்கள் வந்து கல்லை பற்றி இழிவாக தவறாக பேசிய நபர்களுக்கு நாங்கள் ஒரு கடிதம் வாயிலாக விளக்கம் கேட்டிருக்கிறோம். யார் முன் வந்தாலும் நாங்கள் கல்லை கொடுக்கறதுக்கு, சாம்பிள் கொடுக்கறதுக்கு தயார். செக் பண்ணி சொல்லுங்கள், இந்த உண்மையை மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் நம்ம வந்து ஒன்று ஒளிச்சு மறைச்சு பேசணும்? கல் டேபிள்லேயே இருக்குது, நம்ம மக்களுக்கு சொல்லுவோம், டெஸ்ட் பண்ணி சொல்லுவோம். அரசாங்கமே முன் வந்து அதை செஞ்சாலும் நாங்கள் அதை வரவேற்கிறதுக்கு தயார். வந்து கல்லை மதுபானத்தோட எந்த அடிப்படையில் நாங்கள் அதை ஒப்பிடல. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க. நாங்களும் கூட அந்த ம மதுபானத்தை நாங்கள் ஆதரிக்கலை. அதே மாதிரி அவர்கள் வந்து பூரண மதுவிலக்கோடு சேர்த்து கல்லையும் எதிர்க்கிறாங்க, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். இது எங்களுடைய உணவுப் பொருள் அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் நின்றுட்டோம். இன்னொன்று, அரசாங்கம் வந்து மதுபானம் விற்கிறாங்க. மதுபானம் விற்கக்கூடிய அரசாங்கம் ஏன் வந்து கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா, அவர்களுக்கு வந்து அரசாங்கத்துக்கு அந்த டாஸ்மார்க் பேக்டோர் வழியாக நிறைய வருமானம் வருது. அது வந்து அரசியல்வாதிகள் ஒரு மேல் மட்டத்திலிருந்து கீழ் மட்டத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து ஆளும் கட்சியை சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளுக்கும் அந்த பங்கு போகிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச உண்மை. ஆனால் ஒரு விவசாயி ஒரு பனையேறி வந்து மரத்திலிருந்து கல் இறக்கி விற்றால் அவர் யாருக்கும் வந்து லஞ்சம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவையோ ஒரு விஷயமோ வராது. ஒரு பனையேறி ஒரு கல் விற்கக்கூடிய நபரால் அரசியல்வாதிகளுக்கு லாபம் இல்லை. அந்த காரணத்தினால தான் வந்து அவங்க கல் தடையை நீக்கிறதுக்கு முன் வரல.